Hi friends, இன்றைக்கி ஓல்டு கிளாத் ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு 19 சென்டிமீட்டர் நீளமும் 19 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி ரெண்டு கலரில் ஒவ்வொரு பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி இதை வந்துட்டு முக்கோண ஷேப்பில் மடக்கி போட்டுக்கிறேன். கரெக்டாக போட்டதுக்கு அப்புறமா இன்னொரு டைம் முக்கோண ஷேப் இருக்கிற மாதிரி மடக்கி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா சென்டர்லேருந்து 9 இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி ரவுண்டாக மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது ரவுண்டு ஷேப்பில் கிடச்சிருக்கு. இனி 2 இன்ச்சஸ் கேப்பை விட்டு மற்ற இடத்த எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மிஷின் இல்லை அப்படின்னா கைநூல் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இருக்குது அப்படின்னா மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு சைடு ஓரமாக இருக்கிற பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுத்துக்கிறேன். நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த கேப்பையுமே இந்த துணி உள்ளே வர மாதிரி மடக்கிட்டு கைநூல் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இனி சென்டர் பீஸை கரெக்டாக பிடிச்சி கொஞ்சம் இடத்த கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக ரெண்டாக மடக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு டைம் கூட சைடாக மடக்கி போட்டிங்கன்னா அந்த சென்டர் பீஸ் கரெக்டாக கிடைக்கும். அந்த சென்டர் பீஸில் மேல் லேயரை மட்டும் கரெக்டாக பிடிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி இந்த கேப்பு வழியாக காட்டன் ஃபில் பண்ணிக்கிறேன். காட்டன் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஓல்டு கிளாத்தை கூட ஃபுல்லாகவே கேப்பு வராத மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஹோலோட சைடில் கைநூல் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கைநூல் போட்டு கோர்த்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாகவே கோர்த்ததுக்கு அப்புறமா டைட்டாக பிடிச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். சின்னதாக கோர்த்திங்க அப்படின்னா நிறைய சுருக்கு வரும். எந்த அளவுக்கு நமக்கு சுருக்கு தேவையோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கோர்த்து டைட்டாக பிடிக்கும்போது அந்த சுருக்கு கரெக்டாக வந்துடும். டைட்டாக ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இனி ஃபுல்லாகவே முடிச்சு போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இனி வந்துட்டு ஒரு குட்டி பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பீஸில் சென்டரில் காட்டனை வச்சு இதே மாதிரி ரவுண்டாக சுற்றி எடுத்துக்கிறேன். இனி வந்துட்டு இதையுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த பீஸை அந்த பில்லோவோட சென்டரில் ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். இதை வந்து சென்டரில் ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது பில்லோவோட சென்டரில் இருக்கிற ஸ்டிச்சிங் மார்க் எதுவுமே வெளியே தெரியாது. பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்கும். சென்டரில் ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பில்லோவை ஒரு 15 மினிட்ஸ்லேயே நம்ம ஈஸியாக மேக் பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிறைய வேஸ்ட்டு துணி இருக்குது அப்படின்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஓல்டு கிளாத் ரியூஸ் ஐடியாஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.